மனிதர்களாகிய நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்கள் உருமாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நம்ம பயணிச்சுக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை வந்து நீக்கணும் அப்படின்னா நம்ம முருகப்பெருமானை வந்து வழிபடுதல் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். தேவர்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக தான் வந்து நம்ம முருகப்பெருமான் வந்து அவதரித்தார் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஒரு அவதரித்த முருகப்பெருமானை நம்ம வழிபடக்குள்ள நம்மளுடைய கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அவரை வந்து முழு மனதோட சரணாகதி அடைந்து அவருடைய மந்திரங்களை உச்சரித்தாலே நம்முடைய கஷ்டங்கள் தீர்ப்பதற்கு அந்த வேலும் மயிலும் ஓடோடி வந்துடும் அப்படின்றதான் வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய மந்திரத்தை எந்த முறையில் உச்சரிக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து படைக்கக்குள்ள அந்த புகைப்படமாக இருந்தாலோ இல்லை சிலையாக இருந்தாலோ சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் வந்து சிலையாக இருந்தால் அபிஷேகம் பண்ணுவாங்க. இல்லை புகைப்படமாக இருந்தால் வெறும் சந்தனம், மஞ்சள், குங்குமம் மட்டும் வச்சு பூ அலங்கரித்து, அதுக்கப்புறமா முருகனுக்கு பிடித்த பழங்கள், பால் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவோம் இல்லையா? இது எல்லாம் பண்ணுறதுக்கு அடிஷ்னலாகவே வந்து இன்னும் ஒரு சில காரியங்கள் செய்யணும். அது வேறு ஒன்றும் இல்லை, ஆறு தீபத்தை வந்து ஏற்றணும். நம்ம முருகப்பெருமான் ஆறு முகம் இல்லையா? ஆறு தீபத்தை வந்து ஏற்றி ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து நம்ம ஆறு தடவை வந்து அனுதினமும் சொன்னால் அவ்வளோ ஒரு வழி பிறக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில். அனுதினமும் சொல்ல முடியல என்னுடைய வேலை பளு காரணமாக அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா, அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமை அல்லது கிருத்திகை இந்த இரண்டு தினத்துலேயும் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் போகும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த ஒன்று ஒரு மந்திரத்தை வந்து நம்ம சொல்லக்குள்ள நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகும்.